ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா துன்பங்கள் நீங்கன்னு ஒன்று சொன்னால் வராகி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கலியுகத்தில் உக்ர தெய்வங்களின் வழிபாடு என்பது மிகவும் சிறப்பு மிகுந்ததாகத்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட உக்ர தெய்வங்களை ஒருவராக இருக்கிறவர் தான் வராகி அம்மன். வராகி அம்மனை வந்து முழு மனதோடு நம்பி யார் ஒருவர் வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. இதோடு மட்டுமில்லாமல் எதிரிகள் என்ற பேச்சுக்கு இடம் இல்லாமல் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வந்து வெற்றிகள் மட்டுமே உண்டாகும் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி வந்து வராகி அம்மனை எந்த முறையில் வழிபாடு செய்தால் வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கும் என்று சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையில ஒவ்வொரு விதமான பிரச்சனை என்பது வந்து ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வேலை அமையாமல் இருக்கலாம், குடும்பத்தில் பிரச்சனை இருக்கலாம், சொந்த வீடு கட்டுவதில் தடைகள் இருக்கலாம், திருமணம் ஆகாமல் கூட இருக்கலாம், குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் இருக்கலாம். இப்படி வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையால் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கலாம் இல்லையா? இன்னும் சிலருக்கும் வந்து வெளியில சொல்ல முடியாத இக்கட்டான சூழ்நிலையில கூட மாட்டிக்கொண்டு இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் தொடர்ச்சியாக 11 நாட்கள் வராகி வழிபாடு செய்யும் முறையை பற்றி நாம பார்க்கலாம். இந்த வழிபாட்டை தொடர்ச்சியாக 11 நாட்கள் வந்து செய்யணும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த 11 நாட்களும் சுத்தமாக இருக்கணும் என்பதை வந்து நினைவில் வச்சுக்கொள்ளுங்க. 11 நாட்களும் அசைவம் சாப்பிடுவதை நீங்கள் தவிர்க்கணும். இந்த வழிபாட்டை ஆரம்பிப்பதற்கு உகந்த நாட்கள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி, வளர்பிறை அஷ்டமி, வளர்பிறை வெள்ளிக்கிழமை, வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை அல்லது வந்து அமாவாசை, பௌர்ணமி, மற்றது கிருத்திகை நட்சத்திரம். இந்த நாளில் வந்து நீங்கள் செய்யலாம். இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாளை வந்து தேர்வு செய்து கொள்ளலாம். இந்த வழிபாட்டை இரவு 7 மணியில இருந்து 11 மணிக்குள்ள வந்து செய்யலாம். வேறு எந்த நேரமும் இந்த வழிபாட்டிற்கு உகந்த நேரம் கிடையாது. காலையிலேயே வந்து தலைக்கு குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கணும். மாலை நேரத்தில் வந்து வராகி அம்மனின் படம் இருக்கும் பட்சத்தில் அந்த படத்திற்கு முன்பாக ஒரு அகல் விளக்கு தீபம் ஏற்றி கொள்ளலாம். படம் இல்லாதவர்கள் பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு விளக்கை வந்து வாங்கி அதில் தீபம் ஏற்றி கூட அந்த தீபத்தை வந்து வராகி அம்மனாகவும் நினைச்சு கொள்ளலாம். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு நல்லெண்ணெய் பயன்படுத்தணும். அதில் வந்து வாழைத்தண்டு திரி, தாமரை தண்டு திரி, மற்றது வந்து பஞ்சு திரி, இவை மூன்றையும் வந்து ஒன்றாக இணைத்து கூட நீங்கள் திரியாக தயார் செய்து வந்தோம் தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபத்திற்கு அதீத சக்தி வந்து உண்டாகும்னு சொல்லலாம். இந்த தீபத்தை வெறும் தரையில வைக்காமல் ஒரு தட்டை வைத்து அதற்கு மேல் வந்து தீபம் ஏற்றுவது என்பது சிறப்பு. வராகி அம்மனுக்கு பூமிக்கு அடியில வந்து விளையக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அந்த பொருளை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். அதே போல் செவ்வாழை, மாதுளம்பழம், முத்துக்களை வந்து தேனில சேர்த்து வைத்து போன்றதெல்லாம் வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். கண்டிப்பான முறையில் 11 நாட்களும் பானகம் வைக்கலாம்.
அடுத்ததாக வராகி அம்மனின் படத்திற்கு வராகி அம்மனாக பாவித்து நாம் ஏற்றக்கூடிய தீபத்திற்கும் செவ்வரளி, செம்பருத்தி, மல்லிகை, நீல நிறத்தில் இருக்கக்கூடிய சங்குப்பூ இவை நான்கில் வந்து ஏதாவது ஒரு பூவை வந்து தினமும் வைக்கலாம். இவை அனைத்தையுமே நீங்கள் தயார் செய்து வைத்துட்டு வராகி அம்மனின் படத்தை பார்த்தோ அல்லது வந்து வராகியாக வந்து நீங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஏற்றிய தீபத்தை பார்த்தோ வராகி அம்மனின் இந்த மந்திரத்தை 21 முறை வந்து சொல்லணும். கூறி முடித்த பிறகு உங்களுடைய எந்த கஷ்டம் தீரணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த கஷ்டம் தீரணும்னு சொல்லி மனதார வராகி அம்மனை வழிபாடு செய்துட்டு நீங்கள் கைப்புற தீப ஆராதனைகள் எல்லாம் வந்து காட்டி வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு 15ல இருந்து 20 நிமிடத்துக்குள்ள தீபத்தை வந்து குளிர வைத்து விடலாம். தீபத்தை குளிர வைத்த பிறகு நெய்வேத்தியமாக வைத்த பொருட்களை வந்து வீட்டில் வைக்கக்கூடிய அனைவருக்கும் வந்து பிரசாதமாக கொடுக்கலாம். இந்த முறையில் தொடர்ச்சியாக 11 நாட்களும் நீங்கள் வராகி அம்மனின் வந்து ஒரே கோரிக்கையை முன்வைத்து வழிபாடு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த துன்பம் விலகுவதை வந்து கண்கூடாக நம்மளால் வந்து உணர முடியும். இப்போ அந்த 27 முறை சொல்லக்கூடிய அந்த மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி இப்போ நான் உங்களிடம் வந்து பதிவிட்டிருக்கேன். அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து பார்த்து எழுதி நீங்கள் ஆறுதலாக 27 முறை வந்து நீங்கள் கூறுங்க. சக்தி வாய்ந்த இந்த வராகி அம்மனின் வழிபாட்டை தொடர்ச்சியாக முழு மனதோடு யார் ஒருவர் 11 நாட்கள் செய்கிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கி இன்பமான வாழ்க்கை வாழ முடியும் என்ற தகவலையும் கூறி இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.